வலது பக்கத்தில் இஸ்ரேலியர்களுக்காக மட்டும் ஒதுக்கப்பட்ட ஒரு சாலை, இடது பக்கத்தில் பாலஸ்தீனியர்களுக்காக மட்டுமே அனுமதிக்கப்பட்ட இன்னொரு சாலை. இரண்டும் ஒரே நிலத்தில், ஆனால் பயணிக்கும் உரிமை மட்டும் சமமாக இல்லை. இது வெறும் சாலைகள் அல்ல. இது ஒரு இனத்திற்கான உரிமை, மற்றொரு இனத்திற்கான கட்டுப்பாடு. மேற்கு கரையில் நடைமுறையில் உள்ள Apartheid இன வேறுபாட்டை சட்டபூர்வமாக்கிய ஒரு கொடூர அமைப்பு. இங்கே பாலஸ்தீனியர்கள் சுதந்திரமாக பயணம் செய்ய முடியாது. சோதனைச் சாவடிகள், அடையாள அட்டைகள், இராணுவ கண்காணிப்புகள். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறை வாழ்க்கை. ஒரே நிலம், ஒரே சாலை. ஆனால் ஒரு பக்கம் வசதி, மற்றொரு பக்கம் அவமதிப்பு. இது பாதுகாப்புக்காக அல்ல, இது சமத்துவத்துக்காகவும் அல்ல. இது ஒரு இனத்தை உயர்வாகவும் மற்றொரு இனத்தை அடிமையாகவும் பார்க்கும் அநியாய அரசியல். இன்றைய உலகம் பேசும் மனித உரிமைகள் எங்கே? சமத்துவம் எங்கே? நீதி எங்கே? பாலஸ்தீன் மக்களுக்கு அவர்களின் நிலத்திலேயே இரண்டாம் தர மனிதர்களாக வாழும் நிலை. இந்த சாலைகள் ஒரு நாட்டின் அடையாளம் அல்ல, ஒரு அடக்குமுறையின் சாட்சி. இந்த அநீதியை உலகம் பார்க்க வேண்டும், பேச வேண்டும், எதிர்க்க வேண்டும். அல்லாஹ் அடக்குமுறைக்கு உள்ளாகிய மக்களுக்கு நீதி அளிப்பாயாக. அழுத்து முறையாளர்களின் திட்டங்களை முறியடிப்பாயாக. பாலஸ்தீன் விடுதலை பெறும் நாள் நிச்சயம் வரும். ஏனெனில் அநீதி நிரந்தரம் அல்ல.